கோமுகம்னா கவ் ஃபேஸ். இது கவ் ஃபேஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இதில் இன்னும் உங்களுக்கு பலன் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதிகமான பலன், அதாவது வந்து என்ன பலன்னா ஆஸ்மா, வீசிங் அதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா நுரையீரல் விரிவடையும். லேடிஸ்க்கு இந்த பிரஸ்ட்டு தளர்ச்சி இருந்துச்சுன்னா, லூஸாக இருந்தால் அது சரியாகும். நான் இப்படி ஒரு கை தூக்கி இப்படி வைக்கணும். இன்றைய வீடியோவில் கோமுக ஆசனம், பர்வட்டாசனம், சிட்டிங் போஸ்டர், தாடாசனம். பொதுவாக தாடாசனத்தை நின்று தான் செய்வாங்க. நம்ம வந்து அதை சிட்டிங் போஸ்டர் தாடாசனமாக மாற்றுறோம். பாருங்க, இப்படி ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட கோமுகாசனம் சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து கோமுகம்னா கவ் ஃபேஸ். இது கவ் ஃபேஸ் மாதிரி இருக்கு பாருங்க, பசுவினுடைய முகம் மாதிரி. ஓகேவா? இது போட்டு சும்மா உட்காருங்க. இப்போ இதில் இன்னும் உங்களுக்கு பலன் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதிகமான பலன், அதாவது வந்து என்ன பலன்னா ஆஸ்மா, வீசிங் அதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா நுரையீரல் விரிவடையும். லேடிஸ்க்கு இந்த பிரஸ்ட்டு தளர்ச்சி இருந்துச்சுன்னா, லூஸாக இருந்தால் அது சரியாகும். நான் இப்படி ஒரு கை தூக்கி இப்படி வைக்கணும். இந்த கையை கீழே வைக்கணும், இந்த கையை மேலே தூக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் கால் மாற்றி போடணும். ரெண்டு பக்கம் செய்தால் தான் ஒரு சைக்கிள் கணக்கு. ஒன்றும் இல்லை. இது எவ்வளோ முடியுமோ தூக்குங்க, இது எவ்வளோ முடியுமோ தள்ளுங்க, ஸ்ட்ரைட்டாக பாருங்கள். நார்மல் பிரீத்திங், எல்லாமே நார்மல் பிரீத்திங்கில் செய்யுங்க. இறக்கிடுங்க. கோமுகாசனம் முடிஞ்சிடுச்சா? சரி, பர்வட்டாசனம். இதுலேயும் அதான் நல்லா லங் நல்லா விரிவடையும். அதனால வீசிங் ஆஸ்மாலாம் போகும். பர்வட்டாசனம், அதாவது உட்காந்துட்டு கோபுரத்தை கும்பிடுற மாதிரி. ஆனால் கோபுரத்தை கும்பிடும்போது இப்படிலாம் கையை சுருக்கி கும்பிடுவாங்க. இது நல்லா கை நல்லா வானத்தை நோக்கி உயர்த்தணும். தலையை கொஞ்சம் பின்னாடி சாய்க்கணும். இறக்கிடுங்க. இப்போ பேசாமல் செஞ்சு காட்டுறேன். கை மேலே போகும்போது இந்த நுரையீரலில் இருக்க காற்றெல்லாம் வெளியேற்றுங்க, வாயில் ஊதிக்கிட்ட. அப்போ நல்லா கை மேலே போகும். கீழே இறக்கும்போது ரெஸ்ட்டுக்கு மூச்சு இழுத்துக்கோங்க. மூச்சு இழுத்துட்டு உடனே விட்டுருங்க. சரி, கோமுக ஆசனம், பர்வட்டாசனம், சிட்டிங் போஸ்டர் தாடாசனம். இப்போ நின்றுட்டு கையை இப்படி தூக்கி கையை தள்ளிட்டு காலையும் தூக்குவாங்க. அதுதான் தாடாசனம். நம்ம அதை உட்காந்துட்டு செய்கிறோம். நல்லா ஊற்றிட்டு தூக்குனா நல்லா தூக்க முடியும். எவ்வளோ தூரம் உங்களுக்கு கை வானத்தை நோக்கி தள்ள முடியுமோ தள்ளணும். இப்படி சுருக்கெல்லாம் வச்சா உங்களுக்கு பலனே கிடைக்காது. நல்லா தள்ளணும். ஓகேவா? பலன்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். இடையில வேறு ஒரு தடவை சொன்னேன். ஆகவே இந்த 3 யோகாசனங்கள் செய்து அதற்குரிய பலன் அடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.